ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே அவளோட எதிர்பார்த்துக்கிட்ட மாதிரி இன்றைக்கான bigg boss சீசன் 8ஓட முதல் ப்ரமோ வந்து வந்துடுச்சு. இந்த ப்ரமோவில் பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி சார் வந்து ஒரு நியூஸ் செட்டப்போட bigg boss வீட்டில் உள்ள எல்லாரையுமே உட்கார வச்சு பேசுகிறாரு. நேற்று பார்த்தீங்கன்னா அருண் அவர்கள் வந்து எவிக்ட் ஆகி போயிருப்பாங்க. இன்றைக்கி வந்து தீபக் அவங்க போகிறதா வந்து நிறைய சோஷியல் மீடியாவில் வந்து சொல்லிக்கிட்டு வராங்க. தீபக் சரி கேம் ஸ்டார்ட் பண்ணலேருந்து ஃபுல்லாகவே ஸ்டார்ட்லேருந்தே ரொம்ப நல்லா விளையாண்டுக்கிட்டு வந்தார். அருணுமே வந்து கேம் ஸ்டார்ட் பண்ணி ஒரு 2-3 வீக்ஸ் சரி கொஞ்சம் விளையாண்டார். ஆனால் விஷால்லாம் வீட்டுக்கு வந்து ஒன்றுமே சில நிறைய வந்து சேஃப் கேம் வந்து விளையாண்டுக்கிட்டு இருந்தார். இந்த மாதிரி ஆட்கள் உள்ளே இருக்கிறதுக்கு பதிலாக தீபக், அருண் இவங்கெல்லாம் இருந்திருந்தால் ரொம்பவே நல்லா இருந்திருக்கும். விஜய் சேதுபதி சார் இந்த பொங்கலில் வந்து நீங்கள் எவிக்ட் ஆகி போயிட்டு ஹாப்பியாக இந்த பொங்கலை கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி யார் எவிக்ட் ஆகியிருக்கா அப்படின்னு வந்து இந்த ப்ரமோவில் சொல்கிறாரு. அடுத்து விஷால் இல்லைன்னா ஜாக்லின், பவித்ரா இவங்க 3 பேரில் யாராவது கண்டிப்பாக எவிக்ட் ஆகி போவாங்க. இதை பற்றின உங்களோட கருத்தை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye guys.